ஹாய்ங்க, இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து குப்பை மேனிங்க. குப்பை மேனின்றது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, முகத்தில் இருக்கிற மேனியில் இருக்கிற குப்பை எல்லாத்தையும் எடுத்துருங்க. அதனால தான் அதுக்கு வந்து குப்பை மேனி என்று பெயர். இந்த குப்பை மேனி வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் இருக்கிற கருவளையம், கரும்புள்ளிகள், மங்கு, இந்த மாதிரி முகத்தில் இருக்கிற எந்த முக பிரச்சனையாக இருந்தாலும், தோல் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா குப்பைகளுமே வந்து இது வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. இது இயற்கையான முறையில் அது வந்து தயாரிக்கப்படுற ரெமிடிங்க. இது குப்பை மேனி. இந்த குப்பை மேனிலேருந்து உருவாகிறது தான் நம்மளுடைய குளியல் பொடி, பாத் பவுடர், நலங்கு மாவு எல்லாமே சொல்லாங்க. குப்பை மேனி, கஸ்தூரி மஞ்சள், இது மாதிரி நிறைய ந இயற்கை மூலிகைகளை கொண்டு உருவாகிறது தான் நம்மளுடைய நலங்கு மாவு. குப்பை மேனி, செம்பருத்தி பூ, ரோஜா இதழ், மருதாணி பூ, இந்த மாதிரி இயற்கையில் கிடைக்கிற பூக்களை வச்சு உருவாகிறது தான் நம்மளுடைய நலங்கு மாவு குளியல் பொடி. இது வந்து மழை காலத்தில் வந்து நல்லா இருக்குதுங்க. வெய்ய காலத்தில் இது கிடைக்கவே கிடைக்காது. மழை காலத்துலன்றதுனால நம்மளுக்கு செழிப்பாக வளர்ந்துருக்குதுங்க குப்பை மேனி. மேனியில் இருக்கிற மாசு, மரு, புண்ணு, அந்த சொறி, சிரங்கு, இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே, தோல் நோய்களுக்கு எல்லாருக்குமே தீர்வு வந்து நம்மளுடைய குப்பை மேனி தாங்க. இது இயற்கை நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய வரன் குப்பை மேனி. இந்த குப்பை மேனி வந்து மழை காலத்தில் தான் நல்லா நல்லா செழித்து அங்கங்கே வளர்ந்துருக்குதுங்க. இந்த வெய்ய காலத்தில் கிடைக்காது. உங்களுக்கு வேணுன்றவங்க நம்ம வந்து இதை சேல்ஸ் பண்ணுறோங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் உடனே வந்து இந்த குப்பை மேனி பவுடரை நீங்கள் வாங்கிக்கலாம். இது உடம்பு முழுவதும் தேய்ச்சியும் குளிக்கலாம். இல்லைன்னா முகத்தில் இருக்க முகத்துலேயும் நம்ம வந்து பூசிக்கிட்டு ஒரு மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வந்து மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணி நம்ம டெய்லியும் வந்து குளிக்கிறதுனால நம்மளுடைய முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, கருவளையம், மங்கு, இந்த மாதிரி தோல் சம்மந்தமான முகப்பரு வந்த வடுக்கள், இந்த மாதிரி தோல் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளும் இதை யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு நாளடைவில் நல்ல பலன் பலனை நம்ம வந்து இயற்கையான முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத நம்ம வந்து பெறலாம். உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. குப்பை மேனி. இந்த குப்பை மேனி வந்து வருஷம் முழுவதெல்லாம் கிடைக்காதுங்க. இது வந்து சீசனல் தான். இது வந்து மழை காலத்தில் தான் அங்கங்கே செழித்து வளர்ந்துருக்கிறதுனால இதை நம்ம வந்து ம இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த குப்பை மேனியை வெய்ய காலத்தில் வந்து குப்பை மேனி வந்து கிடைக்காதுங்க. இந்த இந்த நம்மளுடைய பாத் பவுடரில் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி, இது வந்து மருதாணிப்பூ, ரோஜா இதழ், ரோஜா இதழ், செம்பருத்தி பூ, கஸ்தூரி மஞ்சள், துளசி, வேப்பிலை, இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை கொண்டு நம்ம வந்து தயார் பண்ணுறோங்க. உங்களுக்கு வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். இது அதிகப்படியான ஸ்டாக் வந்து கிடையாது. இது அக்னி பேக்குன்னு சொல்லுவாங்க. முகத்தில் இருக்கிற முகப்பருக்களுடைய கரும்புள்ளிகளை வந்து இதை நீக்கணும். இது அக்னி பேக்குன்னு சொல்லுவாங்க. வேணுன்றவங்க இது கம்மியான ஸ்டாக் தாங்க இருக்கும். மழை காலத்தில் மட்டும்தான் இது கிடைக்கும். வெய்ய காலத்தில் இந்த இந்த தாவரம் வந்து கிடைக்காது. அதனால் கம்மியான ப்ராடக்ட் தான் நம்ம வந்து பண்ணுறோம். தேவையானவங்க இதை வந்து ஆர்டர் போட்டு வாட்ஸ்அப்பில் இருக்கிற நம்பருக்கு ஆர்டர் போட்டு நீங்கள் உடனே வாங்கி பயன்பெறுங்க. இது நாளடைவில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை இது வந்து கொடுக்கும். நன்றி, வணக்கம்.